Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Malaysiaவில் லாஸ்ட் வீக்லேருந்து எல்லோரும் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருந்த விஷயந்தான். இதை பற்றி நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டேல ஒரு ஷார்ட் வீடியோவாக வந்து போட்டிருந்தேன். அதை எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ ஒரு வீடியோவாக போட்டால் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்குவீங்க, இது ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து இங்கே Malaysiaவை சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஃபேமிலி வந்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்தவங்க ஆகஸ்ட் 23, அதாவது வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே Malaysiaவில் வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குது, Masjid India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போகும்போது நார்மலாக வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது சடனாக வந்து அவங்க நடந்து போகும்போது ஒரு பள்ளம், அதாவது ரோட்டில் வந்து பள்ளம் ஏற்பட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஸ்லிப்பாகி கீழே உள்ளே விழுந்துட்டாங்க. ஸோ அவங்க கீழே விழுந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாருமே வந்து ஃபார்வர்ட் பண்ண ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும்.
பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நடந்து போயிட்டுருப்பாங்க. திடீர்னு ஒரு பள்ளம் வந்து அப்படியே வந்து கீழே போயிடுவாங்க. அந்த இடத்துல உட்காண்ட்ருந்தவங்களும் வந்து கீழே விழுந்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் அவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க.
அவங்க பேர் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி. அவங்களுக்கு 48 வயசு. அவங்க ஆந்திர பிரதேஷ்லேருந்து இங்கே Malaysiaவுக்கு வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க கூட வந்தவங்க வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க விழுந்தோடனேயுமே வந்து எல்லாத்துக்கும் ஃபயர் சர்வீஸ் எல்லாத்துக்கும் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அந்த ஃபோர்ஸ் எல்லாமே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ உடனுக்குடன் அவங்க வந்து அந்த அவங்கள வந்து தேடுறதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணாங்க. பட் இருந்துமே வந்து கிடைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளம் பார்த்திங்கன்னா 8 மீட்டர் அளவுக்கு வந்து உள்ள டெப்த்தாக இருக்குது. அது ஃபுல்லாக வந்து ட்ரைனேஜ். ஸோ 8 மீட்டர் அளவுக்கு உள்ளே வந்து லென்த்தாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ எல்லா ஃபோர்ஸையும் வந்து கூப்பிட்டு ரொம்ப வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட் டேவே வந்து அவங்க வந்து கிடைக்கல. ஸோ செகண்ட் டே அதே மாதிரி வந்து எல்லோரும் வந்து நைட்டு காலையில் எல்லாமே வந்து கண் முழிச்சு தான் வந்து அவங்களை காப்பாற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. பட் இருந்துமே வந்து அவங்க வந்து கிடைக்கல அப்போ வரைக்கும். இருந்தாலும் அவங்க விழுந்தோடனே அங்கேயே வந்து ஸ்டக் ஆகிட்டாங்களா, இல்லை தண்ணி அந்த ட்ரைனேஜ் ஃபுல்லாகவே வந்து உள்ள sinkhole அந்த ட்ரைனேஜில் வந்து அவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு வந்து யாருக்குமே தெரியாது. ஏன்னா இங்கே மழை வந்து பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு அன்னைக்கு. ஸோ அந்த ட்ரைனேஜ் தண்ணியில் வந்து அவங்க வேற எங்காவது வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்களா என்னன்னு யாருக்குமே தெரியல. பட் அதே இடத்துல வந்து ரொம்ப நேரம் வந்து ட்ரை பண்ணாங்க, பட் கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டே ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டே பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல எல்லாமே எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களால வந்து குழி தோண்டி எப்படி வந்து காப்பாற்ற முடியுமோ அந்த அந்த வழி எல்லாமே அவங்க வந்து முயற்சி பண்ணாங்க. பட் இருந்தாலுமே வந்து 2 நாளுமே வந்து கிடைக்கல. ஸோ எல்லோரும் வந்து எங்களால் முடிஞ்ச ப்ரேயர்ஸ் தான் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து பண்ணிக்கிட்டோம். ஸோ செகண்ட் டே வரைக்கும் எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு வந்து வெயிட் பண்ணோம், அவங்க எப்படியாவது கிடச்சிடணும் அப்படிங்கிறது ப்ரேயரோடு நாங்கள் வந்து நம்பிகிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் வந்து கிடைக்கல. ஸோ தேர்ட் டே பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து அவங்க வந்து உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க பள்ளத்துக்குள்ளே விழுந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஆக்சிஜன் லெவலோ எதுவுமே வந்து கிடைக்காது. எப்படி இருக்காங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிற எதுவுமே வந்து தெரியாது. ஸோ அதுக்கு மேலே வந்து எல்லாருமே வந்து கடைசியாக எங்கள் அம்மாவோட முகத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வந்து ரொம்ப வந்து அழுத ஒரு வீடியோவும் வந்து வந்திருந்துச்சு. ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எங்கேருந்தோ வந்து சுற்றி பார்க்கணுன்னா எவ்வளோ ஆசையோட கனவோடு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடந்தது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எப்படி இது நடந்துச்சு என்னன்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஏன்னா திடீர்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பள்ளம் வந்து அவங்க மட்டும் அப்படி விழுவாங்கன்னு யாருமே வந்து நினச்சி பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த இன்சிடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்பவும் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடுற அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ணல. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா கவர்மெண்ட், அதாவது பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடுற பணியை இன்னும் வந்து தீவிரப்படுத்துங்க, அவங்கள எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு வந்து எல்லாத்துக்கும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னுமே வந்து எல்லோரும் வந்து அவங்கள வந்து தேடிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த விழுந்த இடத்துல மட்டும் இல்லாமல் அந்த சரௌண்டிங்ஸ்லேயே எங்கெங்கெல்லாம் வந்து அவங்க போயிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கோ, ஸோ அந்த இடத்துல எல்லாமே வந்து தோண்டி அவங்கள வந்து தேடிட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி வந்து தேடிட்டு இருக்கும்போது நேற்று, அதாவது ஆகஸ்ட் 28 காலையில் ஒரு 2:30 இருக்கும்போது இன்னொரு பள்ளம் வந்து அதே மஸ்ஜித் இந்தியாவில் அந்த இன்சிடெண்ட்டுக்கு பக்கத்தில், அதாவது ஒரு 50 to 80 மீட்டர்ஸில் இன்னொரு பள்ளம் வந்து விழுந்தது வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து பயமாக வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறோம், வெளியில் போகிறோம், கடைக்கு போகணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து யூஸ் பண்ணுற ஒரு ரோடு தான் வந்து அது முக்கியமான ஒரு இடம்னே சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஆனவுடனே வந்து எல்லாத்துக்குமே வந்து பயமாக தான் இருக்குது. ஸோ ஆஃபீஸ் போகாமல் இருக்க முடியாது, இல்லை வெளியில் கடைக்கு திங்ஸ் வாங்க போகாமல் இருக்க முடியாது. ஸோ எதையுமே வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து எல்லாத்துக்குமே இப்போ பார்த்திங்கன்னா எனக்குலேருந்தே வெளியில் போகிறதுக்கு, அதுவும் நடந்து போகிறதுக்கு முக்கியமாக வந்து பயமாக இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா எல்லா வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி போகும்போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது ஒரு இடத்துல சின்ன பள்ளம் இருந்தால் கூட அந்த இடத்த விட்டு தள்ளி நகர்ந்து இந்த சைடு வந்து போய்க்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை வந்து தனியாக வந்து விடாதீங்க, அவங்களே வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா எந்த டைமில் எங்கே எது நடக்கும்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ நம்ம சேஃப்டிக்கு நம்ம வந்து பத்திரமா நம்ம வந்து பார்த்து போய்க்கிறது தான் வந்து ஒரே வழி, இதுக்கான ஒரே வழி. ஸோ அதனால் அவங்கள இன்னும் வந்து தேடிட்டு தான் இருக்காங்க. அவங்க எப்போ கிடைப்பாங்க என்னன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட் வந்து நடக்காமல் நம்ம தான் வந்து சேஃபாக வந்து நம்மளை நம்ம தான் வந்து காப்பாற்றிக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். So thank you, thanks for வாட்சிங் this video.